இந்தியாவின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று முடிவடைந்துள்ளது. இந்த தேர்தல் பாஜகவிற்கு பல மாநிலங்களில் அதிர்ச்சி கொடுத்துள்ளது. அதிக நம்பிக்கை வைத்திருந்த உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள் காலை வாரிவிட்டது. அதே நேரத்தில் தென் மாநிலங்கள் பாஜகவிற்கு இந்த முறை கை கொடுத்தது. குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் குறிப்பிட்ட அளவு இடங்களை கைப்பற்றியது. அதே நேரத்தில் முதல் முறையாக கேரளாவில் பாஜக கால் பதித்தது. நடிகர் சுரேஷ் கோபி திருச்சூர் தொகுதியில் வெற்றி பெற்று பாஜகவினரை உற்சாகப்படுத்தியுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு பிரதமராக MODI நேற்று பதவியேற்றார். அப்போது 73 பேர் மத்திய அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள் என பதவியேற்றுக் கொண்டார்கள். இதில் குறிப்பிடும்படி கேரளா மாநிலத்தில் பாஜகவை வெற்றி பெற செய்த சுரேஷ் கோபிக்கு மத்திய இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அவரும் பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் தனக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வேண்டாம் என சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். பல படங்களில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ளதால் அமைச்சர் பதவியில் தொடர முடியாது என கூறியுள்ளார். எனவே விரைவில் அமைச்சர் பதவியிலிருந்து தன்னை விடுவிப்பார்கள் என சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.